கொப்பு கொண்ட பெருமாள் கோயில் சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையம் பேரூராட்சி சின்னம சமுத்திரம் கிராமத்தின் எல்லை வரை கிழக்கு தொடர்ச்சி மலையான கல்வராயன் மலை நீட்சி பெற்றுள்ளது. இம்மலை தொடரில் சின்ன சமுத்திரம் கிராமத்தையொட்டி ஏறக்குறைய 2200 அடி உயரத்தில் கொப்பு கொண்ட பெருமாள் மலைக்குன்று அமைந்துள்ளது. இந்த மலைக்குன்றின் உச்சியில் இப்பகுதி மக்களுக்கு காவல் தெய்வமாக விளங்கும் 200 ஆண்டு பழமையான கொப்பு கொண்ட பெருமாள் மலைக்கோயில் அமைந்துள்ளது. விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பை முக்கிய தொழிலாக கொண்ட பெத்தநாயக்கன் பாளையம் பகுதி மக்கள் கால்நடைகள் மேய்ப்பதற்கும் இயற்கை விளைபொருட்களை பறிப்பதற்கும் இந்த மலைக்குன்றுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த மலைக்குன்றுக்கு சென்ற பெண் ஒருவர் காதில் அணிந்திருந்த தங்க கொப்பு, அதாவது தோடு கழன்று புதருக்குள் விழுந்துவிட்டதாகவும், தனது தங்க கொப்பை மீட்க புதரை அப்புறப்படுத்திய போது பெருமாள் காட்சியளித்து தங்க கொப்பை மீட்டுக் கொடுத்ததாகவும், இதையடுத்து பெருமாள் குடிகொண்ட இந்த மலைக்குன்றில் கோயில் எழுப்பிய இப்பகுதி மக்கள் கொப்பு கொண்ட பெருமாள் என்ற பெயரிலேயே வழிபட்டு வருவதாகவும் செவிவழி செய்திகள் உலவி வருகின்றன. இக்கோயில் மூலவரான மாயவர் பெருமாள் தலையில் கொப்பு மகுடம் தரித்து பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலித்து வருவதால் கொப்பு கொண்ட பெருமாள் என விளங்கி வருவதாகவும் இப்பகுதி மக்கள் சிலர் தெரிவிக்கின்றனர். ஆண்டுதோறும் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் கொப்பு கொண்ட பெருமாளுக்கு வெகு விமர்சையாக திருவிழா எடுத்து இப்பகுதி மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். பழமை வாய்ந்த இந்த மலைக்கோயிலில் 3 நிலை கொண்ட 37 அடி உயர ராஜகோபுரமும் மண்டபமும் 11 அடி உயரத்தில் ஆஞ்சநேயர் சிலையும் அமைக்கப்பட்டு 2014ஆம் ஆண்டு கோயில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. பக்தர்களின் பங்களிப்போடு கோயிலுக்கு செல்லும் மலைப்பாதையை சீரமைத்து கருங்கற்களை கொண்டு 1893 படிகள் அமைக்கப்பட்டுள்ளது. வேண்டுதல் நிறைவேற்றும் கொப்பு கொண்ட பெருமாளுக்கு இப்பகுதி மக்கள் காளைகளை நேர்ந்துவிட்டு நேர்த்திக்கடன் செலுத்துவதும், இக்கோயிலில் குழந்தை வேண்டி வரம் பெற்றவர்கள் தங்களது குழந்தைகளுக்கு பெருமாள் பெருமாயி என பெயர் சூட்டி வருவதும் இக்கோயிலின் தனி சிறப்பாகும்.